எல்லோருக்கும் வணக்கம். தருமபுரி நாம் தமிழர் கட்சியினுடைய நாடாளுமன்ற தேர்தலை கண்காணிப்பதற்காக தலைமையால் அனுப்பி வைத்திருக்கக்கூடிய அன்புக்குரிய தம்பி அரிமா செந்தில்நாதன் அவர்களே, இங்கே பேருரை ஆற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய தம்பி தஞ்சை கரிகாலன் அவர்களே, நிகழ்வுக்கு தருமபுரி மாவட்ட கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்புக்குரிய தம்பி வெள்ளிங்கிரி அவர்களே, பொருளாளர் நேதாஜி அவர்களே, இன்னும் பல பேரை சொல்ல வேண்டியது இருக்குது. அவர்களெல்லாம் சொல்லுவதற்கு கால அவகாசம் இல்லை. இந்த பகுதியிலே யாரை கேட்டாலும் ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு கிளைக்கழகத்தில் ஒரு பேர் சொல்கிறாங்கன்னா அந்த பேர் வந்து தம்பி திலீப் அவர்களுடைய பேர் தான். ஏன்னா ஒவ்வொரு இடத்திலும் அவர் செயல்பாடு யாராலுமே மறக்க முடியாதது. தம்பி திலீப் அவர்கள்தான் கட்டமைப்புக்கு ஒரு முக்கிய தகுதி வாய்ந்த நபராக இருந்து செயல்படுத்தி இருக்கிறார். அவரை பாராட்டாமல் இருக்க முடியாது. நான் அடிக்கடி சொல்லுவது உண்டு, எனக்கு எதிரியாக இரு, ஆனால் இந்த இயக்கத்துக்கு உண்மையாக இருப்பவன் தான் என்னுடைய உண்மையான நண்பன் என்று சொல்லுவேன். நாம் எதற்காக தங்கை அபிநயா அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் கேட்பார்கள். அவங்க அவங்க கட்சிக்காரங்கெல்லாம் வந்து கேட்பாங்க. நம்ம கட்சிக்காரர்கள் வந்து கேட்கும்போதே என்ன செய்ய போறீங்கன்னு கேட்குறாங்க. இந்த குணம் மனோதத்துவ ரீதியாக எழுநூறு ஆண்டு காலமாக நமது மக்கள் கொத்தடிமைகளாக இருந்ததால் ஏற்பட்ட கொத்தடிமை ஏற்பட்ட இது ஒரு ஒரு காலத்தின் கட்டாயமாக வந்துவிட்டது. அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் தேர்தல்னா பணம் என்ன கொடுக்க போறீங்க, ஏது கொடுக்க போறீங்க அப்படின்னு. ஒரு கட்சி தமிழ்நாட்டில் முதல் முதலாக ஒரு புதுமையான ஒரு சிந்தனையோடு நாங்கள் யாருக்கும் காசு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவன் ஏன்டா இப்படி சொல்கிறான், காசே கொடுக்கலன்னா நம்மளாம் ஓட்டு போட மாட்டோமே, சாதாரண மக்கள்லாம் ஓட்டு போட மாட்டோமேன்னு அவங்க நினைக்குவாங்க. ஏன் ஒரு ஒரு முதலீட்டை செய்வதால் ஒருத்தன் வந்து ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறான், ஓட்டுக்காக கொடுக்குறான். அண்ணா திமுக ரெண்டாயிரம் ரெண்டாயிரம், திமுக மூவாயிரம், பாரதிய ஜனதா ஐயாயிரம், பணக்கார கட்சி அவங்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னா எதுக்காக கொடுக்குறாங்கன்னு நம்ம திங்க் பண்ணி சிந்தையை சிந்தித்து பார்க்கணும். ஏன் அபிநயா வந்து காசு கொடுக்குதா அப்படின்னா அஞ்சு பைசா கொடுக்காது. ஏனென்றால் அது சொந்த வேலையை விட்டுட்டு தன்னுடைய க லட்சியத்துக்காக கொள்கைக்காக இங்கே வந்து எங்கேயோ மகாராஷ்டிர மாநிலத்தில் இருந்து வேலையை விட்டுட்டு வந்து இன்னைக்கு வந்து இங்கே வந்து நின்று நம்ம த செந்தமிழ் நம்முடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த மாதிரி படித்தவர்கள், மருத்துவர்கள், இந்த மாதிரி என்ஜினியர்கள், வழக்கறிஞர்கள், இந்த மாதிரி ஆள் முக்கிய நபர்கள், அவங்க அந்த காசை எதிர்பார்க்காதவர்கள்லாம் அந்த கட்சியில் இணைச்சு நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாக்கணும், தமிழ் கலாச்சாரத்தை போற்ற வேண்டும், இந்த மொழி அழியாமல் பாதுகாக்க வேண்டும், நம்மளுடைய வீரத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரி ஒரு கட்சி ஆரம்பித்து நடத்தி இருக்கிறாங்க. நீங்கள் முதல்ல நினச்சி பாருங்க, நமக்கு யார் தலைவர், அவங்களுக்கு யார் தலைவர்? நான் சுருக்கமாக பேச விரும்புகிறேன். இந்த ஒரு ஒரு முக்கிய செய்திகள் அதிக நேரம், ஏன்னா தம்பி கரிகாலன் அவர்கள் விரிவான விரிவுரை பே விரிவாக பேசுவார். நான் சில முக்கிய தகவல்களை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். இளைஞர்கள் குறிப்பாக ஏன் திமுக, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா, காங்கிரஸ் கட்சிகளுக்கு வாக்களிக்க கூடாது? எல்லாரும் இளைஞர்களை இது வந்து ஏதோ சாதாரணமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டுறது கிடையாது. நாங்கள் வந்து அநாகரிகமாக அண்ணா திமுகவையோ திமுகவையோ அநாகரிகமாக பேச மாட்டோம். இங்கே கூட ஒரு தம்பி எல்லாம் பேசினாருப்பா, தனிப்பட்ட முறையில் மோடியை பற்றி அது இதுன்னு குறையாக பேசினாரு, அது சரியில்லை. நான் யாராக இருந்தாலும் சொல்லுவேன், அவங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை தனிப்பட்ட முறையில் யாருமே பேசாதீங்க. அது வன்முறையை உருவாக்கும், அது தவறான நடைமுறையை உருவாக்கும். இங்கே பாருங்க, இந்த திமுக, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா, காங்கிரஸ் கட்சிகளுக்கு வாக்களிக்க கூடாது என்பதற்கு ஆணித்தரமான காரணங்கள். இந்த காரணங்களை மறுப்பவர்கள் யாராக இருந்தாலும் என் மீது வழக்கு தொடரலாம், அரசாங்கமே வழக்கு தொடரலாம். இதை குறிச்சிக்கங்க. இங்கே இருக்கக்கூடிய அரசு ஒற்றர்கள், காவல்துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் கூட இதை குறிப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். நூறு சதவீத வெளிமாநிலத்தவர் பணியில் அமர்த்த தமிழ்நாடு அரசு சட்ட திருத்தம். எந்த மாநில அரசும் சட்ட திருத்தம் கொண்டு வரவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலே மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது முதல் முதல் கர்நாடக சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. எண்பது சதவீதம் கன்னடர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும், இருபது சதவீதம் தான் மற்ற மக்களுக்கு. அதே மாதிரி ஆந்திராவில் அன்றைக்கு ஒருங்கிணைந்த ஆந்திர மாநிலத்தில் எண்பது சதவீதம் தெலுங்கர்களுக்கு, மீதி இருபது சதவீதம் தான் மற்றவர்களுக்கு. அதே மாதிரி கேரள சட்டமன்றத்தில் எண்பது சதவீதம் மலையாளிகளுக்கு, மீதி இருபது சதவீதம் தான் மற்றவர்களுக்கு என்று. அதே போன்று தமிழ்நாட்டில் மட்டும் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தவர் கருணாநிதி. கருணாநிதி எந்த சட்டத்தையும் கொண்டு வரல. ஏன்? கருணாநிதி தமிழர் அல்ல. உண்மையான தமிழ் ரத்தம் ஓடக்கூடிய ஒரு க ஒரு ஒரு முதலமைச்சர் இந்த தமிழ்நாட்டில் இருந்திருந்தா அவன் அதே போன்று மற்ற மாநிலத்தில் எப்படி சட்டம் கொண்டு வந்தாலோ அதே மாதிரி சட்டத்தை கொண்டு வந்து அவர் வந்து தமிழர்களுக்கு எண்பது சதவீதம் மற்றவர்களுக்கு இருபது சதவீதம்னு சொல்லியிருப்பார். ஆனால் கருணாநிதி அவ்வாறு செய்யவில்லை. அதை முடக்கத்தில் போட்டார்.
அப்படி இருக்கும்போது தமிழ் தேசியவாதிகள் எல்லாம் புரட்சி செய்து உடனடியாக நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது தான் கருணாநிதி வந்து சட்டநாதன் கமிஷன் ஒரு கமிஷனை போடுறாரு. ஏன்னா அவருடைய ஏமாத்து வேலை அதுதான் ஆரம்பிக்கிறது. எல்லா மாநிலத்திலையும் உடனடியாக சட்டத்தை சட்டமன்றத்தில் கொண்டாந்து அவங்க அவங்க மொழி ப மொழி வழி மாநிலத்தில் யாருக்கு முன்னுரிமை கொடுத்தாங்க. ஆனால் இவர் மட்டும் சட்டநாதன் ஒரு கமிஷனை போடுறாரு. அந்த சட்டநாதன் கமிஷனை அமுலாக்க வேண்டும் என்று தான் தருமபுரியிலே நாங்கள் வந்து போராட்டம் நடத்தினோம். அன்னைக்கு இருந்த தருமபுரியில் இருந்த ஒரு காவல் ஆய்வாளர் ரொம்ப ஃப்ராடு, ஐயா அயோக்கிய பையன், அந்த இன்ஸ்பெக்டருக்கு, இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ், அவன் என்ன பண்ணிட்டான், எங்கள் அஞ்சு பேர் மேலே கேஸ் போட்டான். அதில் திலீப்பு, நான், இன்னும் ஒரு மூணு பேர் போட்டு வழக்கு தருமபுரி ச நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. அந்த வழக்கை நானே நடத்தி அதை தள்ளுபடி பண்ணேன். அதே மாதிரி தம்பி துரைமுருகன் அவர்களுக்கு முறை ஒரு தமிழ்நாட்டில் துரைமுருகனை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெயில் எடுத்தது நான் தான். அது மாதிரி இந்த காரணங்கள் எதுக்காகன்னா மேலே மேலே எப்படியாவது பொய் வழக்கு போடணும். இது ஒரு முக்கிய காரணங்களை மட்டும் நான் படிக்கிறேன் கேளுங்க. இரநூத்தி பதினாலு குரூப் டி தீர்வில் தமிழ்நாட்டை சார்ந்த ரெண்டரை லட்சம் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. குரூப் டி எக்ஸாமினேஷனில் ரெண்டாயிரத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் விண்ணப்பங்களை நிராகரிச்சிட்டோம். அப்படின்னா என்ன, தமிழர்களுக்கு வா உரிமை கிடையாது, தமிழர்களை ஒரு பிரஜையாக கருதவில்லை. வருமான வரி ஆய்வாளர்கள் ஆயிரத்தி முந்நூறு பேர் தேர்வு எழுதுறாங்க, அதில் ஒரே ஒரு தமிழர் கூட கிடையாது. எங்க தமிழ்நாட்டில், வேற எங்கேயோ நினச்சிக்காதீங்க. ஆயிரத்தி முந்நூறு பேர் தமிழ் வருமான வரி ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர்ஸ், ரெவென்யூ இன்ஸ்பெக்டர்ஸு ஆயிரத்தி முந்நூறு பேரில் ஒரு தமிழர் கூட இல்லை. தமிழ்நாடு மின்வாரியத்தில் வட இந்தியர்கள் தேர்வு, கரண்ட் ஆஃபீஸில் டிஎன்இபியில் தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டில் தமிழர்களுக்கு இந்தியர்கள் யார் வேணாலும் சேரலான்னு போடுறோம். லோக்கல் பாடி இது வந்து தமிழ்நா தமிழர்களுக்கே உள்ள உரிமை. அது யாருமே அந்த மாதிரி வேற ஒரு ஸ்டேட்டில் ம மகாராஷ்டிராவிலேயோ கர்நா இதில் மத்திய பிரதேச உத் உத்தரப்பிரதேசலையோ தமிழர்களுக்கு கரண்ட் ஆஃப் மின் மின் வாரியத்தில் தமிழர்களுக்கு உரிமை உண்டு அப்படின்லாம் எந்தவித சட்டமும் கிடையாது, அவங்க சேரவும் முடியாது. அடுத்தது தென்னக ரயில்வே திருச்சி கோட்டத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு பேர் தேர்வு செய்யப்பட்டதில் ஆயிரத்தி எழுநூ அறுநூறு பேர் வட மாநிலத்தவர்கள், மீதி ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு பேர் வந்து நூற்றி அறுபத்தஞ்சு பேர் தான் தமிழ் தமிழர்கள். என்னன்னா இது வந்து தென்னக ரயில்வேல நம்ம அதுதான் செந்தமிழன் சீமான் சொன்னார், ரயில்வே கூட எங்கள் எல்லைக்குள்ளே வந்தால் நாங்கள் தான்டா போடுவோம், நாங்கள் தான் நிர்வகிப்போம்னார். அது மாதிரி அந்த உரிமைகளை தமிழர்களுக்கு பெற்று தருவதற்காகத்தான் இந்த நாம் தமிழர் கட்சி. அதே மாதிரி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஆயிரத்தி ஐநூறு பேர் தேர்வு எழுதியிருக்கிறாங்க, அதில் ஒரே ஒரு தமிழர் கூட இல்லை. திருச்சி பொன்மலை ரயில்வேல மூவாயிரத்தி எட்நூறு பேரில் ஆயிரத்தி இருபது இரநூறு பேர் வட இந்தியர்கள். மூவாயிரத்தி எட்நூறு பேர் பொன் பொன்மலை ரயில்வேல, திருச்சி பொன்மலை ரயில்வேல ஆயிரத்தி இரநூறு பேர் வட இந்தியர்கள். வட இந்தியர்கள் இந்த மாதிரி நம்மளுக்கு ஏதாவது உரிமை கொடுத்துருக்குறாங்களான்னா எங்கேயுமே கிடையாது. எந்த மாநிலத்திலுமே தமிழர்களுக்குன்னு மற்ற மாநிலத்துக்குன்னு எந்த உரிமையே கிடையாது. இதுதான் உலகத்தின் சிறந்த கட்சி. உலகத்தின், நான் சாதாரணமாக சும்மா பொய்க்கு சொல்லலை. இன்றைக்கு இந்த சின்னம் வந்து இப்போதான் கிடைச்சது நம்மளுக்கு. கத்தார், இந்த யுனைடெட் இது யுனைடெட் அரபு எமிரேட்ஸில் இருக்கக்கூடிய துபாயில் உலகத்திலே உயரமான ஒரு கட்டடங்குது, புர்ச்சி துபாய் அப்படின்னு. அந்த கட்டடத்தில் நாம் தமிழர் கட்சின்னு போட்டு புலி சின்னத்தை காட்டி நம்ம மைக் சின்னத்தை போட்டு பெரிய ட்ரெண்டிங் உலகம் பூரா ஒரே ஒரு ஒரு மணி நேரத்தில் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ம இந்த மைக் சின்னத்தை இது பண்ணாங்க. நமக்கு வந்து திட்டமிட்டு விவசாய சின்னத்தை மற்ற கட்சிக்கார, இவன் வந்து கமலஹாசன் ஒரு சின்ன கட்சி, அவனுக்கு கேட்ட உடனே டார்ச் லைட் எல்லாருக்கும் கேட்டவங்களுக்கெல்லாம் அந்த சின்னம் அவங்கவுங்க கட்சிக்கு கொடுத்துட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. விவசாய சின்னம், கரும்பு விவசாய சின்னத்துக்கு பதிலாக இன்னைக்கு நம்ம மைக் சின்னம் கொடுத்துக்கிறோம். அது வந்து ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா மைக் சின்னத்தை அநீதியை வந்து அவனே தோல் உரித்து காட்டிட்டான், நீங்கள் வேற அவங்களுக்கு வேறன்னுட்டு. அதனால் மைக் சின்னத்தை கொடுத்து தமிழக மக்கள் திரும்பி பார்க்க வச்சிருக்கிறான். ஆனால் மக்கள் வந்து எவ்வளோ தூரம் நீங்கள் திருந்தி இருக்கிறாங்கன்றதெல்லாம் நம்ம அவ்வளோ சாதாரணமாக சொல்ல முடியாது. இரவு நேரத்தில் வந்து ஆண்கள் வந்து மதுவுக்கு அடிமையாகிறத விட்டுட்டு பெண்கள் வந்து ஏதோ கொடுக்குறாங்க, வெள்ளி கொலுசு அது இதுன்னு கொடுக்குறாங்கன்றதுக்கு அந்த அந்த அடிமை புத்தியிலேருந்து மீண்டு வாருங்கள். அவன் பணம் கொடுக்குறான்னா உங்கள் பணத்தை அவன் கொடுக்கல, அவன் ஊரார் பணத்தை எடுத்து கொடுக்கல, அவருக்கு ஏதோ கொண்டு அவர் கொடுத்துட்டாருப்பா, அவருக்காக நம்ம நம்பிக்கை ஓட்டு போட்டே ஆகணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அது வந்து கொள்ளையடித்த பணம். கொள்ளையடித்து கோடி கோடியாக மூட்டை மூட்டையாக அண்ணா திமுக காரனும் திமுக காரனும் வச்சிருக்கிறான், பிஜேபி காரெல்லாம் பலாயிரம் கோடி கொள்ளையடிச்சிருக்கிற பணம் நம்ம பணம். நல்லா புரிஞ்சுக்குங்க. அங்கே தம்பிகள் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அதில் ஒரு துரைமுருகன் தான் தம்பி பேசியிருந்தார். ஒரு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா அதில் ஒரு பத்து ரூபாய் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சு, இது வந்து சாமி நான் தெரியாத வாங்கிட்டேன், ஃப்ராடு பசங்க கொடுத்துக்கிறாங்க, இது எங்கள் துணி இதுதான், அதனால் அதை மன்னிச்சுங்க, சாமி ப படத்தை வச்சு அந்த பத்து ரூபாயை மொய் போட்டு மீதி வந்து நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்க. அதுதான் உண்மையானது. உண்மையான கட்சிக்கே நாங்கள் ஓட்டு போடுறோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஓட்டு போடுங்க. வறட்சி எங்கே பார்த்தாலும் வறட்சி. இந்த வறட்சி என்னன்னா நம்ம ஜனங்க நினச்சிக்கிறாங்க இதெல்லாம் வருது இயற்கையாக ஏற்படுறதுப்பா. அவங்க என்ன பண்ணுவாங்க, கருணாநிதி வந்தால் மழை பெய்யலன்னு கொஞ்ச காலம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் கிடையாது.
செந்தமிழன் சீமான் வந்து இப்போ சொல்லியிருக்கிறாரு, பத்தாயிரம் குளங்கள் ஏரி குளங்களை வெட்டுவோம், பத்தாயிரம் ஏரி குளங்களை வெட்டுவோம், நம்ம தமிழகத்தை வந்து பசுமை தாயகமாக அப்படி ஒரு பசுமை போர்த்திய ஒரு பூமியாக உருவாக்குவோன்ட்டு. இங்கே இருக்கக்கூடிய மூவாயிரத்தி ஐநூறு டிஎம்சி தண்ணி வந்து கடல்ல போய் வீணாக கலக்குது. அதை சேர்த்துவதற்கு எந்த ஒரு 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 திட்டமும் இவங்க கிட்ட இல்லை. நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க, ஒரு சாதாரண விஷயத்த இங்கே கூட இருக்கக்கூடிய ஏரியை ரெண்டு மீட்டர் ஆழம், எல்லாருமே ரெண்டு மீட்டர் ஆழம் மண்ணெல்லாம் வெட்டி எல்லாம் விவசாய நிலத்துக்கு எடுத்துன்னு போவாங்கன்னு சொல்லுங்க. ஆறு அடி ஏழு அடி ஏரியா ஆழமாயிடும். அடுத்த மழை பெய்யும் போது தண்ணி ஏரியில் நின்றுச்சுன்னா அந்த தண்ணி மூணு வருஷத்துக்கு தாங்கும். ஏன் செய்ய மாட்டேன்றான் அரசாங்கம்? வேண்டுமென்றே வறட்சியை ஏன் உருவாக்குறான்னா, தண்ணி வந்து ஒரு விற்பனை பண்டமாயிடுச்சு, அவனுக்கு கமிஷன் போகுது. இது மாதிரி வெட்டி எடுத்துக்கின்னு தண்ணி நிறைய இருந்துச்சுன்னா ஜனங்களுக்கு காசு கிடைக்காது. அதுதான் பெட்ரோலே தேவையில்லைங்க, உண்மையாக பெட்ரோலே தேவையில்லை. இதெல்லாம் யாருமே சொல்ல மாட்டான். ஏன்னா ஃப்ராடுங்க, அயோக்கிய பசங்க அரசியலில் வந்து ஃப்ராடுங்க, அயோக்கியத்தனம் தான் இருக்குது. பெட்ரோல் நமக்கு தேவையில்லை. நம்ம நாடு மாதிரி சூரிய சக்தி இருக்கக்கூடியது உலகத்திலே எங்கேயுமே இல்லை. வறட்சி ஆப்பிரிக்கா கண்டத்துக்கு அடுத்தது இங்கே இருக்குது. மோட்டார் பைக்குக்கு எதுக்குமே பெட்ரோலே போட தேவையில்லை, ஒரு சீட்டு மட்டும்தான் போதும். முன்னால் இருக்கிற நீங்கள் இதை வந்து அந்த சீட்டு இருந்துச்சுன்னா அதில் வந்து சூரிய வெளிச்சத்தை சூரிய வெளிச்சத்தின் மூலமாக மின்சாரம் எடுக்கக்கூடியது சோலார் எனர்ஜி. சோலார் எனர்ஜி இருந்தால் ஒரு நாளைக்கு ஐநூறு கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டர் ஓடக்கூடிய பேட்டரிகளை உருவாக்கி நாம் லட்சக்கணக்கான இது பெட்ரோலை வந்து மிச்சப்படுத்தலாம். ஏன்னா இதெல்லாம் ஆரம்பிச்சிட்டான்னா கமிஷன் வராது. தண்ணியை தண்ணியை இலவசமாக கொடுத்தா தண்ணி எலெக்ஷன் இது வராது, பேட்டரியை இது பண்ணிட்டா வராது. இதுதான் நமக்கு தான் சீ செந்தமிழன் சீமான் சொல்லிக்கிறாரு. கர்நாடகத்துக்கிட்ட போய் எச்ச எச்சத்தனமாக கெஞ்சிட்டு ஐயோ தண்ணி விடு, நமக்கு தான் அதிக த இது வருது, மூவாயிரத்தி ஐநூறு இது வந்து மெகா இது தண்ணி இருக்குது. அவன் இதை விட கம்மியான தண்ணி, ஆனால் அவங்ககிட்ட போய் நம்ம கெஞ்சி இருக்கிறோம். முதலமைச்சர் வந்து காங்கிரஸ் கூட கூட்டாக இருக்கிறாரு. ஏன் முகர முதலமைச்சர் வந்து அவர்கள் காங்கிரஸ் கூட கேட்டு தண்ணியை காவிரி தண்ணியை பெற்று தர முடியல? கருணா இவருக்கு வந்து ஸ்டாலினை வந்து செருப்பு மாலை போட்டு அவருக்கு இது பண்ணுறோம், தொடப்பத்தில் அடிக்கிறோம். நீ உனக்கு அசிங்கம் இல்லாத இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு வந்து அசிங்கமாக இருக்குது. ஏன்னா எட்டு கோடி தமிழர்களுடைய முதலமைச்சர் நீ, ரைட்டோ தப்போ, நீ நீ தெலுங்கனாயிரு இன்னொருத்தாயிரு, ஆனாலும் எங்களை எங்கள் மக்கள் தெரிஞ்சோ தெரியாதே உன்னை தேர்ந்தெடுத்துட்டாங்க. எங்களுக்கு கேவலமாக இருக்குது உன்னை அடித்தது. ஏன் நீங்கள் சகுத்தின்னு போகிறீங்கன்னா திமுகவில் இருக்கக்கூடிய ஒருத்தன் கூட எதிர்ப்பு தெரிவிக்கல. அந்த அரசாங்கம் அவங்க தலைவர்களை எதிர்த்து பேசலை. ஏன்னா அவங்களுடைய பிஸ்னஸ் அங்கே நடக்குது. சன் டிவி உலகம் முறை தென்னிந்தியா முழுசும் போது அவங்க சொத்துக்கள் எல்லாம் பெங்களூரில் இருக்குது, கோடிக்கணக்கில் இருக்குது. அதனால் அவங்கெல்லாம் எதிர்ப்பு செய்ய மாட்டாங்க.
இதுதான் உண்மையான விஷயம். நமக்கு வந்து அருமையான வசதிகள்லாம் நிறைய இருக்குது. மேயாறு என்ற இடத்துலேருந்து எட்டு கிலோமீட்டர் டியூனல் வெட்டிட்டா கிருஷ்ணராஜ சாகருக்கு போகக்கூடிய தண்ணி பூரா அப்படியே திருப்பி அப்பர் பவானியில் விட முடியும், மேல் பவானியில். அதற்குரிய பொறியாளர்கள்லாம் ரொம்ப சிரமையாக சிறப்பான பொறியாளர்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த தண்ணி திருப்பிட்டா கர்நாடகா நம்ம கிட்ட கெஞ்ச வேண்டிய சூழ்நிலை வருது. அதை வச்சு தான் செந்தமிழன் சீமான் சொன்னார், உங்க வீட்டுலாம் தண்ணி கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது, வரவெல்லாம் பூரா அரசியல் தண்ணி கேட்டு நம்மளை மழுங்கடிக்கிறது, கர்நாடகா கொடுக்கல அப்படின்னு இங்கே இருக்கிற சூழ்நிலையெல்லாம் மறக்கடிக்கிறதுக்காக பண்ணுறது. அதனால் நீங்களாம் சிந்திச்சு பாருங்க. இந்த மைக் சின்னத்தை மறக்காதீங்க. விவசாய சின்னன்னா கூட பாரு இப்படி இருக்குது, கரும்புக்குது, அவர் துண்டு போட்டுங்கிறாரு அதுன்னு சொல்லணும். இது பார் பேசுறது, நம்ம பேசக்கூடிய கருத்துக்களை உங்களுக்கு எடுத்து சொல்லுது. அதனால் தங்கை அபிநயாவுக்கு இந்த மைக் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நாம் தமிழர்.
அடுத்த அடுத்தபடி.